Basikhitili shuraji shuradiri. ஏசப்பா இதுக்கு முன்னால குழந்தையா இந்த உலகத்துக்கு வந்தார். எதற்காகனா நம்மளோட பாவங்களை மன்னிக்கிறதுக்காக இந்த உலகத்துக்குள்ள வந்தார். ஆனால் இனி இரண்டாவது முறையா ஏசப்பா வரப்போகிறது குழந்தையாகவும் இல்லை, நம்மளோட பாவங்களுக்காகவும் இல்லை, நம்மளோட பாவங்களுக்கு தண்டனை கொடுக்கறதுக்காக வரப்போறார் ஏசப்பா. முதல்ல வந்தது நம்மளோட பாவத்துக்காக அவரோட ரத்தத்தை சிந்தி நம்மளை மீட்டு கொண்டாரு. இனி வரப்போறது நம்ம செஞ்ச பாவத்தின் நிமித்தம் நம்மளை சத்துரு கையில ஒப்படைக்கிறதுக்காக, அக்கினியில போடுறதுக்காக வரப்போறாரு. அதனால தான் மனம் திரும்பணும். ஒவ்வொருத்தரோட பாவங்களையும் விடுதலையாக்க யாருக்கு உரிமை இருக்கு? ஏசப்பாக்கு மாத்திரம்தான் உரிமை இருக்கு. அவரால் மட்டும்தான் நம்மளோட பாவத்தை மன்னிக்க முடியும். ஆனால் ஏசப்பா வந்து, ஏசப்பா என்னை மன்னிச்சிடுங்க, என்னோட பாவத்தெல்லாம் மன்னிச்சிடுங்க, நான் மனம் திரும்பணும் அப்படின்னு நம்மளோட இருதயத்தில் நினைச்சாலே போதும். ஏசப்பா என்ன பண்ணுவாங்க? நம்மளுக்கு பாவ மன்னிப்பை கொடுப்பாங்க. நாம் அதை யோசிக்காத இருக்கும்போது நம்ம வந்து கடைசி காலத்தில் எரிகிற அக்னி ஜுவாலையில் போய் நம்மளும் எரிஞ்சிக்கிட்டு கத்திக்கிட்டே கதறிக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்கும். ஏன்னா பாவத்தில் இருக்கிற நம்மளை விடுதலையாக்க ஏசப்பா வர்றதுக்கு முன்னால் மட்டும்தான் நம்மளுக்கு டைம் இருக்குது. இப்போ உலகத்தில் நடக்கிற ஒவ்வொரு விஷயங்களையும் கேட்கும்போது நம்ம வந்து பாவத்தில் இருக்கிறோம், ஏசப்பா வரப்போகிறாங்கங்கிற உணர்வு கூட இல்லாமல் எல்லாருமே உலக பிரகாரமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் ஏசப்பா வரப்போகிற அந்த டைமில் யாரையும் யாராலையும் காப்பாற்ற முடியாது. எந்த பொருட்களும் யாரையும் காப்பாற்றாது. ஏன் ஒரே ஒரு ஜெபம் மட்டும்தான் நம்மளை காப்பாற்றும். அந்த ஜெபமும் ஏசப்பா வர்றதுக்கு முன்னால் நம்ம செஞ்சு ஏசப்பாவோட பிள்ளைங்கிற முத்திரையான ஆவியானவரை பெற்றுக்கொண்டா மாத்திரம்தான் நமக்கு ஜெயம் கிடைக்கும். இல்லைன்னு சொன்னால் நம்ம பாவத்துல இருந்து பாவத்திலே மறிச்சு அக்னியான பாவத்துக்குள்ளே தான் நம்ம போய் எரிஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியது இருக்கும். அதனால தான் நம்மளோட ஆத்மாவை நம்மளே காப்பாற்றிக்கணும். ரெச்சிக்கு கூடிய வல்லமை ஏசப்பா கிட்ட மட்டும்தான் இருக்கு. அதனால தான் எல்லாரும் மனம் திரும்பி ஏசப்பா கிட்ட, ஏசப்பாவோட பாதத்துல போய் உட்கார்ந்து அவரோட அன்பை நம்ம ஏற்றுக்கொள்ளணும். அவரோட அன்பு இந்த உலகத்தை காட்டிலும் ரொம்ப பெருசு. இந்த உலகத்துல அவரோட அன்பை போல ஒரு அன்பு எந்த ஒரு மனுஷனாலையும் நமக்கு தர முடியாது. நாசில சுவாசம் உள்ள ஒவ்வொரு மனுஷனும் நம்மளை ஒவ்வொரு கட்டத்துல விட்டுட்டு போயிடுவான். ஆனா நம்மளோட ஏசப்பா மாத்திரம்தான் நம்ம எவ்வளோதான் தப்பு செஞ்சிருந்தாலும் ஏசப்பா என்னை மன்னிச்சிடுங்க, ஏசப்பா என்னை ஏற்றுக்கொள்ளுங்கன்னு நம்ம ஒரு வார்த்தை சொன்னா ஏசப்பா அப்படியே ஏற்றுக்கொள்வாங்க. நாம மனுஷங்க வந்து பல நேரங்கள்ல நம்மள்ட்ட மன்னிப்பு கேட்டா கூட அந்த மன்னிப்பை கொடுக்கறதுக்கு நம்ம விருப்பப்பட மாட்டோம். நம்ம கோவப்படுவோம். இப்படி தானே செஞ்ச, அப்படி தானே செஞ்சேன்னு சொல்லி ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம கோவத்துல பேசுவோம். ஆனா ஏசப்பா அப்படி கிடையாது. அவரு ரொம்ப மனுஷங்களை காட்டிலும் வித்தியாசமான ஒரு பாசம். அந்த பாசத்தை வார்த்தையால சொல்லக்கூட முடியாது. அதை உணர மட்டும்தான் முடியும். அந்த பாசத்தை உணர்ந்தா நம்மளுக்கு மனுஷங்களே தேவையில்லைன்னு தோணும். ஏன்னா மனுஷங்க பக்கத்துல இருந்து செய்யறத காட்டிலும் பல மடங்கு ஏசப்பா நமக்காக செய்வாரு. ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்துல கூட அவரோட அன்பை நம்ம பார்க்க முடியும். அவர் நம்ம பக்கத்துல இல்லைன்னு நினைக்கிறோம், யாரோட கண்ணுக்கும் தெரியாது. ஆனா நம்மளோட பக்கத்துல தான் அவரு இருக்காரு. ஒரு மனுஷன் எப்படி நம்ம பக்கத்துல இருந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண முடியுமோ அதே காட்டிலும் ஏசப்பா நம்மளுக்கு அதிகமாவே நம்ம கூட இருக்கிறது தெரியும். ஒவ்வொரு சின்ன விஷயத்துல கூட ஒரு மனுஷன் செய்யறது போல நம்மளுக்கு கூடால இருந்து ஏசப்பா செய்வாங்க. அதை உணர மட்டும்தான் செய்ய முடியும். உணர்ந்தா மட்டும்தான் ஏசப்பாவோட அன்பை புரிஞ்சு கொள்ள முடியும். இல்லைன்னு சொன்னா அவரோட அன்பை நம்மளால புரிஞ்சுக்க கூட முடியாது. அதை வார்த்தையால ஒருத்தங்க சொல்லி அதை அப்படியா இருக்குமோ இப்படியா இருக்குமோன்னு புரிஞ்சுக்கிட்டுறதை விட காட்டிலும் நம்ம அதை உணரணும். அவரோட அன்பு எவ்வளவு பெருசு, அவரோட அன்பு எவ்வளவு இனிமையானது, அவர் எப்படி நம்ம கூட பேசுவார், நம்ம கூட இருப்பார், நம்ம கூட நடப்பார், நம்ம பேசுறதை எப்படி கேட்பாருங்கிறது ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்துல கூட நம்ம ஏசப்பாவை பத்தி தெரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு அவரோட அன்பு நம்மளுக்கு ரொம்ப புதுசா இருக்கும். எல்லாரும் மனுஷங்க கிட்ட எதிர்பார்ப்பாங்க அன்பை. ஆனா ஏசப்பா கிட்ட நம்ம எதிர்பார்த்துக்கிற அன்பை காட்டிலும் பல மடங்கு அவரு நம்ம கிட்ட அன்பு செலுத்துவாரு. நம்ம காட்டுறது அவரு காட்டுற பாசத்துல கொஞ்சம் ஒரு துளி கூட நம்ம அவரு மேல வச்சிருக்க மாட்டோம். நம்ம வந்து குறைவா தான் வச்சிருக்கோம். ஆனா நம்மளை விட அதிகமான அன்பு ஏசப்பா மாத்திரம்தான் வச்சிருக்காங்க. அதனால்தான் ஏசப்பாவோட வார்த்தையை தினமும் படிக்கணும், ஏசப்பா கூடால தினமும் பேசணும், அவரை துதிக்கணும். அவரோட துதி சத்தத்தை கேட்டு நம்ம துதிக்கிறோம்னு சொல்லி பிள்ளைங்க நம்மளை துதிக்கிறாங்க, நம்மளை கூப்பிடுறாங்கன்னு சொல்லி ஏசப்பா நம்ம பக்கத்துலேயே வந்திருந்து பார்ப்பாங்க, நம்ம கூட பேசுவாங்க. சாத்தான் நம்ம பக்கத்துல கூட வராத அளவுக்கு ஏசப்பா நம்மளை பாதுகாத்து கொள்ளுவாங்க. அதனால்தான் நம்ம எப்பவும் சுவிசேஷத்தை சொல்லணும். சுவிசேஷங்கிறது நம்ம கூட ஏசப்பா எப்படி பேசுறாங்க, நம்ம கூட ஏசப்பா எப்படி என்ன செய்றாங்க, நமக்கு என்ன செஞ்சாங்கன்னு இன்னொருத்தவங்களுக்கு சொல்றது தான் ஒரு சுவிசேஷம். உண்மையான சுவிசேஷங்கிறது ஏசப்பாவோட பிள்ளைங்களை மனம் திரும்ப வச்சு ஏசப்பாவோட அன்பை அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறது தான். அதனால்தான் ஏசப்பா பிள்ளைங்களோட ஒவ்வொரு நிமிஷமும் நம்மளோட ஏசப்பா செஞ்ச அற்புதங்களை, அதிசயங்களை, ஏசப்பா செஞ்சது ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட நம்ம ஏசப்பாக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா ஒரு சாப்பாடு கொடுக்கறது கூட ஏசப்பா தான் நம்மளுக்கு தந்துட்டுருக்காங்க. அதனால நம்ம அதுக்கு தான் நன்றி சொல்லணும்.